அப்புறம் வந்துட்டு கோமதி தான் வந்துட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஏன் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டே இருக்கிறீங்க, என்ன தான் ப்ராப்ளம்னு கேட்டாங்க. நான் இருந்துட்டு யார்கிட்டையும் சொன்னதில்லை, சரி உன்கிட்ட சொல்கிறேம்மான்ட்டு சொன்னேன். இந்த மாதிரி இச்சிங் இரிட்டேஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, சாப்பிடாத மாத்திரை இல்லை, எல்லாமே செஞ்சேன் தான். ஆனால் இதுக்கான தீர்வே என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் கோமதி சொல்லி அந்த ஃபெமினைன் பேடும் லைனரும் யூஸ் பண்ணேன். அது யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக 2 மந்த்ஸில் எனக்கு க்யூர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதே இதுலையே நாங்கள் யூஸ் பண்ணி எனக்கு இப்போ வரைக்குமே அந்த ப்ராப்ளம் திரும்பவும் வரல, நல்லாவே இருக்குது. அப்புறம் இந்த இது க்யூர் ஆகவும் என் வீட்டுக்காரருமே என்ன சொல்லிட்டாருன்னா, நீ இது எவ்வளவோ நாள் நம்ம ஹாஸ்பிட்டலில் காட்டியுமே சரியாகாதது சரியாயிடுச்சுன்றதுனால அந்த பொண்ணுக்கு நீயும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்தோம். பல பெண்களுக்கு கர்ப்பப்பை அவேர்னஸ் கொடுத்தோம். இந்த ஃபெமினைன் யூஸ் பண்ணதுனால பல பெண்களுக்கு கர்ப்பப்பை வந்துட்டு பாதுகாத்தோம், குழந்தை பிறந்தது. இது மாதிரி இர்ரெகுலர் பீரியடு, பிசிஓடி, இது மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டோம். மூலியமா எனக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த சைன் அவார்டு. ரொம்ப நன்றி.